கடுமையான ஏழரை சனி போட்டு வாட்டிக்கிட்டு இருக்குது. விரயச்சனியோட பாதிப்பு ஆரம்பிச்சாச்சு, அதுதான் உண்மை. அது குரு ரெண்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துக்கு பெயர்ச்சியாக போறாரு. உங்களுக்கு 0% தான் ஏழரை சனி கொடுமை அப்படிங்கிறது நடக்கும். அதே மாதிரி நான் சொன்ன இந்த மூணாம் இடத்து குரு பெயர்ச்சியோட பலன்கள் 100% கிடைச்சிரும். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ விஷ்ணு ஜோதிடம். நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசிக்கு இந்த வருடம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சிக்கான முழுமையான பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 5 செக்ஷனாக இருக்க போது, அதாவது 5 பார்ட்டாக இருக்க போது. முதல் செக்ஷன்ல இந்த குரு பெயர்ச்சியோட சிறப்பு, அதாவது மீன ராசிக்கு இந்த வருடம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியில குரு எத்தனையாவது இடத்துக்கு போறாரு, எந்தெந்த இடங்களை பார்வை பண்றாரு, அதனால ஏற்படக்கூடிய சிறப்புகள் அப்படிங்கிறத முதல் செக்ஷன்லையும், ரெண்டாவது செக்ஷன்ல பலன்கள், அதாவது பொருளாதாரம் சார்ந்த பலன்கள், முக்கியமா வேலை, தொழில், பொருளாதாரம் இது சார்ந்த புறம் சார்ந்த விஷயங்களை பத்தி அதுல டீட்டெயிலாக பார்க்க போறோம். மூணாவது செக்ஷன்ல குடும்பம், அதாவது அகம் சார்ந்த விஷயங்கள், அது பற்றின பலன்கள், அதாவது திருமணம், திருமணமான தம்பதிகள், குழந்தை, ஹெல்த், பூர்வீக சொத்துக்கள், இந்த மாதிரியான விஷயங்களை பத்தி இந்த குரு பயிற்சி கொடுக்கக்கூடிய மீனராசிக்கான பலன்களை பார்க்க போறோம். நாலாவது மிக மிக முக்கியமான ஒரு செக்ஷன், தசாபுத்தியின் அடிப்படையில் உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய ஏழரை சனி, அப்புறம் இந்த குரு பயிற்சியோட பலன்கள், இது எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி என்ன பர்சன்டேஜ் பலன்கள் வழங்கும் அப்படிங்கிறத அந்த நாலாவது செக்ஷன்ல பார்க்க போறோம். ஐந்தாவது செக்ஷன்ல பரிகாரங்கள். ஸோ எப்போதும் பார்க்குற மாதிரி இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு முன்னான டைம் ஸ்டாம்ப் அப்படிங்கிறதையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே காலபுருஷ தத்துவத்துக்கு 12வது ராசியாக வரக்கூடிய மீன ராசி அன்பர்களுக்கு கடுமையான ஏழரை சனி போட்டு வாட்டிக்கிட்டு இருக்குது. விரயச்சனியோட பாதிப்பு ஆரம்பிச்சாச்சு, அதுதான் உண்மை. அது சொன்னாலும் சொல்லலைனாலும் அந்த ஏழரை சனியோட தாக்கம் நமக்கு விரயச்சனியிலிருந்தே ஆரம்பிச்சிடும், அதுதான் உண்மை. அந்த விரயச்சனிக்கு மத்தியில இந்த வருடம் குரு பயிற்சி நடக்க போகுதுங்க. குரு ரெண்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துக்கு பயிற்சியாக போறாரு. வரக்கூடிய மே மாதம் 1ஆம் தேதி 2024 மதியம் 3:39 PM இதுதான் வந்து குரு பயிற்சி நடக்க போற நாள் மற்றும் நேரம். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாக போறாரு. ஸோ உங்களோட மூணாவது ராசி, மூணாவது ராசிங்கிறது ஒரு மாதிரி மறைவு ஸ்தானமாச்ச, குரு அங்க போய் நல்ல பலன்களை கொடுப்பாரா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். கண்டிப்பா அந்த 3, 6, 12 இந்த இடங்களுக்கு குரு பகவான் வரும்போது பெரிய அளவுக்கு நன்மைகளை செய்ய மாட்டாரு. ஆனா உங்களோட ராசிநாதனே அவர் தானே. ஸோ அதனால சில நிலைகள்ல தன்னோட பார்வையினால, அதே மாதிரி உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியின் அடிப்படையில நல்ல பலன்களை தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுல இந்த குரு பெயர்ச்சியில என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வரிசைப்படுத்திடலாம். அதுக்கு முன்னால இந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள், ஸோ மூணாம் இடத்துல இருந்து உங்களோட ராசிக்கு 7ஆம் இடம், உங்களோட ராசிக்கு 9ஆம் இடம், உங்களோட ராசிக்கு 11ஆம் இடம், இந்த 3 ஸ்தானங்களையுமே பார்த்து அவர் புனிதப்படுத்துறார். இது ஒரு அற்புதமான அமைப்பு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது, இந்த குரு பெயர்ச்சியில மீன ராசிக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குரு பகவான் டிராவல் ஆக போற, சஞ்சரிக்க போற வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மூணையுமே பாருங்களேன், குரு பகவானுக்கு உகந்த நட்சத்திரங்கள். ஸோ முதல்ல அவர் போகிறது வந்து கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்தில் தான் இப்போ இருக்கிறாரு. கார்த்திகை நட்சத்திரம் சூரியனோடது, சரிங்களா? அடுத்தது ரோகிணி நட்சத்திரம் போவார், அது சந்திரனோடது. அதுக்கப்புறம் மிருகசீரிடம் போவார், அது செவ்வாயோடது. இந்த மூன்று பேருமே குருவுக்கு நண்பர்கள். ஸோ அதனால அது மூணாம் இடம் மறைவிடமாவே இருந்தா கூட குரு பகவான் தன்னோட நண்பர்களோட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு பெரிய தீங்கான பலன்களை கொடுத்துட மாட்டார். இதுதான் இந்த குரு பயிற்சியோட சிறப்பு. ஸோ இனிமேல் நம்ம பலன்களுக்கு போகலாம். இதில் முதல்ல பொருளாதாரம் சார்ந்த விடயங்கள்ல மீன ராசிக்காரர்கள் என்ன அனுபவிக்க போறாங்க இந்த குரு பயிற்சியில. முதல்லயே சொன்னபடி மூணாம் இடத்துல குரு மறைகிறாரு. பொருளாதாரம்ங்கிறது ஒரு சின்ன ஒரு ஏற்ற தாழ்வுகளுக்கு மத்தியில் தான் இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி 12ல வந்து சனியும் இருக்கிறாரு. விரயஸ்தானம்ங்கிறதே கையில பணம் நிற்காது அப்படிங்கிறதான் குறிக்கும். ஆனா ஒரு விஷயம் நல்லா இதுல தெரிஞ்சுக்கோங்க, மூணாம் இடங்கிறது பயணஸ்தானம். பயணத்தினால ஆதாயம் கிடைக்கும், பயணத்தினால தொழில் வேலையில முன்னேற்றம் ஏற்படும். ஸோ அதனால ஒரு பயணம் வந்துச்சுன்னா அதை டெஃபினட்டா நீங்க எடுத்துக்கணும், சரிங்களா? அது ஒரு வேலை நிமித்தமா இருக்கலாம், தொழில் நிமித்தமா இருக்கலாம், ஒரு வெளிநாட்டு வாய்ப்பா இருக்கலாம், வெளியூர் வாய்ப்பா இருக்கலாம். இப்படி நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு தள்ளி போகக்கூடிய எல்லா நிலைகள்லையுமே இந்த மூணாம் இட குரு நல்ல பலன்களை செய்வார். இதை மறக்காம வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் வெளியூர் வெளிநாட்டு வாய்ப்புகளாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அதையுமே நீங்க யூஸ் பண்ணணும். அப்பதான் அந்த விஷயங்கள் அப்படிங்கிறது சுமூகமாக முடியும். ஸோ அதனால இந்த பொருளாதார ஏற்றங்கள், தொழில் மாற்றங்கள், வேலை மாற்றங்கள் எல்லாத்துலேயுமே நீங்க வந்து இந்த வெளியூர் வெளிநாட்டுக்கு டிராவல் ஆகிறத ஒரு ஆப்ஜெக்டா, ஒரு மெயின் ஆப்ஜெக்டா வச்சுக்கிறது ரொம்ப நல்லது, சரிங்களா? அடுத்தது ரெண்டாவது, விரயங்கள் ஏற்படுங்க. ஏன்னா 12ஆம் இடத்துல சனி இருக்கிற காலகட்டத்தில் விரயம் ஆகாதுன்னுலாம் சொல்ல முடியாது. கண்டிப்பா தேவையில்லாத விரயங்கள், கையில பணம் நிற்காது, சரிங்களா? ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருந்து வேற குரு மூணாம் இடத்துக்கு மறைகிறாரு. அப்படிங்கும்போது கையில பணம் நிற்காது. பொருளாதாரத்தில் ஒரு சின்ன ஒரு சிக்கனம் அப்படிங்கிறது தேவை. ப்ராப்பரான மணி மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். ஈவன் சூரியன், சந்திரன், செவ்வாயோட நட்சத்திரங்கள்ல சஞ்சரிச்சா கூட முதல் 4-5 மாதங்கள் வந்து ஆறாம் அதிபதியோட நட்சத்திரம் அப்படின்னு தான் நம்ம இதை எடுத்துக்கணும். ஏன்னா சூரியன் வந்து மீனராசிக்கு ஆறாம் அதிபதி, சரிங்களா? அப்படிங்கும்போது இந்த ஆறாம் இடம் குறிக்கக்கூடிய கடன் அதிகரிக்கும் அல்லது கடன் வாங்க வேண்டிய சூழல் அதிகரிக்கும். ஆனால் அடுத்த 8 மாதங்கள், அதாவது செப்டம்பர்ல இருந்து ரோஹிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்க ஆரம்பிப்பார். அதுல இருந்து ஒரு 8-9 மாதங்கள் குருவோட சஞ்சாரம் நல்லா இருக்கிறதுனால அந்த நேரம் நல்ல பணப்புழக்கம் இருக்கும். ஏன்னா சந்திரனோட நட்சத்திரம் ஐந்தாம் அதிபதியோட நட்சத்திரம், செவ்வாயோட நட்சத்திரம் உங்களோட பாக்கியாதிபதியோட நட்சத்திரம். அந்த நேரத்தில் நீங்க எடுத்துக்கிட்ட காரியங்கள், பொருளாதாரம் ரீதியாக எடுத்துக்கிட்ட காரியங்கள், பணம் சார்ந்த, வேலை சார்ந்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்ட காரியங்கள்ல பெரிய பெரிய வெற்றிகள்லாம் கிடைக்கும். இருந்தாலும் இந்த நல்லவங்க மெதுவாக தான் செய்வாங்க, கெட்டவங்க வேகமாக கெடுதலை செய்வாங்க. இது பொதுவாகவே உலக வாடிக்கை இல்லைங்களா? நல்ல ஒரு செயல் வந்து வெளியில தெரியறதுக்கு நீண்ட காலம் ஆகும். ஆனால் கெட்ட செயல் வேகமாக வெளியில தெரிஞ்சிடும் இல்லையா? இதுதான் குரு மூணாம் இடத்துல மறையும் போது அவர் செய்யக்கூடிய நன்மை மெதுவாகவும், 12ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால அவர் செய்யக்கூடிய கெடுதல்கள் வேகமாகவும் அதுதான் பெரிதாகவும் நமக்கு தெரியும். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும், எப்படி பலன் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதுதான் பொருளாதாரம், வேலை, தொழில் சார்ந்த பலன்கள். இதில் புதிய தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுற மீனராசிக்காரர்களும் இந்த மூணாம் இடத்துல வரும்போது கண்டிப்பாக தொழில் தொடங்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் உங்களோட ஜனனகால ஜாதகம் நல்லா இருக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த நேரத்தில் ஏதாவது மோசமான 6ஆம் அதிபதியோட தசை, 8ஆம் அதிபதியோட தசை, நிறைய பேருக்கு சுக்கிர தசை தான் நடக்கும் இளமையில். சுக்கிர தசையில் போய் நீங்கள் செஞ்சீங்கன்னா கடுமையான நஷ்டத்தை சந்திப்பீங்க. ஸோ அதனால நல்ல தசாபுத்திகளை பார்த்து நீங்கள் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது நம்ம அகம் சார்ந்த பலன்கள், அதாவது குடும்பம், குழந்தைங்க, ஹெல்த்து, இது சார்ந்த பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த மூணாம் இடங்கிறது அதுவுமே ஒரு அகம் சார்ந்த பாவம் தான், சரிங்களா? மூணாம் இடங்கிறது சகோதர ஸ்தானம், வீரியம், தைரியம், முயற்சி, இது முழுக்க முழுக்க நம்மளோட அகம் சார்ந்த விஷயங்களை குறிக்கக்கூடியது. அந்த இடத்துல இருந்து குரு பகவான் பார்க்கிற பார்வையும் பாருங்களேன். ஏழாம் இடம் கலத்திர ஸ்தானத்தை பார்ப்பாரு. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். இதுதான் வியாழ நோக்குங்க. வியாழ நோக்கு நமக்கு வருஷ வருஷம் 2 வருஷத்துக்கு ஒருக்க மாறி மாறி வந்தா கூட இந்த மாதிரி ஒரு துல்லியமா 7, 9, 11, 11ஆம் இடம் திரும்ப ஒரு உபஜயஸ்தானம், ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம். ஸோ இந்த மாதிரி வரிசை அந்த உபஜயஸ்தானங்கள் மேல குருவோட பார்வை விழுற இந்த காலகட்டத்தில் நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா, அக்ரெசிவா முயற்சி பண்ணீங்கன்னா டெஃபினட்டா கல்யாணம் ஆயிரும். நீண்ட நாள் கல்யாணம் ஆகாத மீனராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள், குறிப்பா சந்திரனோட நட்சத்திரத்துல குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் அது வந்து செப்டம்பர்ல இருந்து ஆரம்பிக்குது. அதுல இருந்து ஒரு 5 மாசம் 2024 செப்டம்பர்ல இருந்து இது ஆரம்பிக்குது. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த வில்லங்கங்கள் நீங்க உங்களோட முயற்சிகள்னால இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. காரணம் என்னன்னா, அந்த மூணாம் இடம்ங்கிறது முயற்சியை குறிக்கக்கூடிய ஒரு இடம். குறிப்பா செவ்வாயோட நட்சத்திரத்தில், அதாவது மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய 2025 பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த ஒரு 3 மாதங்களுக்குள்ள அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். மற்றபடி இந்த அகம் சார்ந்த விஷயத்துல பெரிய கெடுதல் எதுவுமே நடக்காது. காரணம் என்னன்னா, மூணாம் இடங்கிறது குருவுக்கு மறைவு ஸ்தானம் அப்படின்னா கூட நம்மளோட லக்னத்துக்கு அகம் சார்ந்த பாவங்கள் 5, 7, 9, 11 இதுதான் மிக மிக வீரியமான அகம் சார்ந்த பாவங்கள். இதுல 3 பாவங்களை குரு பகவான் இந்த குரு பயிற்சியில தொடர்பு கொள்றார். அதனால உங்களுக்கு இந்த திருமணம் ஆகிறது, திருமணமான தம்பதிகளுக்குள்ள இருந்த அந்த ஒற்றுமை குறைவு அப்படிங்கிறது நீங்கி அவங்களுக்குள்ள ஒரு பரஸ்பர புரிதல் ஏற்படுறது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது, குழந்தைகளுக்கு எதுவும் உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு இந்த நேரம் ஒரு சரியான ட்ரீட்மெண்ட் அல்லது ஒரு சரியான ஒரு வேலை அவங்க ரெக்கவர் ஆகி வர்றது. ஸோ இந்த மாதிரியான நிறைய நல்ல விஷயங்கள் தான் இந்த அகம் சார்ந்த விஷயங்கள்ல குரு பகவான் கொடுக்க போறார். ஆனா ஒரே ஒரு இது என்னன்னா, ஹெல்த் மட்டும் நீங்க கவனமா பார்க்கணும். காரணம் என்னன்னா, என்ன இருந்தாலும் நமக்கு 3ல இருந்து 7, 9, 11 குரு பகவான் பார்த்தாலும் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களோட 6வது ராசியை பார்த்துட்டு இருக்கார். 6வது ராசி தான் அந்த கடன், நோய், எதிரிகளை குறிக்கக்கூடியது. இதுல நோய் அப்படிங்கிறது மிக மிக தீவிரமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒன்று, ரொம்ப ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டிய ஒன்று அப்படின்னு எடுத்துக்கணும். உங்களோட தசாவின் அடிப்படையில் இது மாறும். குறிப்பாக 6ஆம் அதிபதியோட தசை, இந்த சூரிய தசை வர்றவங்க இந்த நேரம் யாராவது ஏழரை சனியில் மாட்டியிருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக ஏழரை சனியை நீங்கள் அணுகணும், வேற வழி இல்லை. 6ஆம் அதிபதி பிளஸ் ஏழரை சனி எல்லாமே சேர்ந்து உங்களோட ஹெல்த்தை தான் முதல்ல பாதிக்கும். அதனால ஹெல்த் மட்டும் மிக மிக ஒரு கான்சியஸாக இருக்கிறதுக்கு பாருங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அஜீரண கோளாறு, ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், தூக்கமின்மை, தூக்கமே வரமாட்டேங்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நிறைய வரும் விரயஸ்தானத்தில் சனி இருக்கும்போது. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. ஸோ நம்ம இவ்வளோ நேரம் பொருளாதாரம் சார்ந்த பலன்கள் மற்றும் குடும்பம் சார்ந்த பலன்கள் இந்த குரு பெயர்ச்சியினால மீன ராசிக்காரர்கள் அனுபவிக்க போற விஷயங்களை பார்த்தோம். இதுக்கப்புறம் பார்க்க போறதுதான் மிக முக்கியமான விஷயம். இந்த 12ஆம் இட விரய சனி அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த விரய சனி அப்படிங்கிறது கொஞ்சம் வீரியமான சனி. ஏன்னா கும்பராசிங்கிறது சனியோட மூல திரிகோண ராசி. மூல திரிகோண ராசிங்கிறது இருக்கிறதுலே ஒஸ்டான ஒரு பார்ட், சனியோட ஒஸ்டான பார்ட் அப்படின்னு சொல்லலாம். அப்படிங்கும்போது அந்த சனி எந்தெந்த தசாநாதர்களுக்கு ரொம்ப கடுமையான விளைவுகளை கொடுப்பாரு, எந்த தசாக்காரர்களுக்கு பிரச்சனையே இருக்காது அப்படிங்கிறதான் இப்போ அடுத்த நம்ம அந்த செக்ஷன்ல பார்க்க போறோம். இது தசாபுத்தியின் அடிப்படையில் உங்களோட ஏழரை சனி மற்றும் இந்த குரு பயிற்சிக்கான பலன்கள். அந்த பர்சன்டேஜை பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு எல்லாருக்குமே என்ன தசை இப்போ நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது தெரியணும் இல்லைங்களா? ஸோ அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு உபாயம் தேவை. அதுக்காக தான் இந்த ஒரு அட்டவணை. இது நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க இந்த அட்டவணையை. மீன ராசிக்காரர்களுக்கு எந்த வயதுல என்ன தசை நடக்கும் அப்படிங்கிறத நீங்க இந்த அட்டவணையில நீங்க பார்த்துருக்கலாம். நிறைய பேர் இதை பார்த்துருப்பீங்க, அதனால இதை விளக்க தேவையில்லை. இனிமே நம்ம அந்த ஏழரை சனியோட கொடுமைகள் ஒவ்வொரு தசாக்காரர்களுக்கும் எந்த பர்சன்டேஜில் கிடைக்குது, என்ன ரேஷியோவில் கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த ஒரு ஸ்லைடு தெரியுது பாருங்க. நடப்பு தசைப்படி மீனராசிக்காரர்கள் அவங்களோட தசையின் அடிப்படையில் அந்த ஏழரை சனி கொடுமையை என்ன பர்சன்டேஜில் அனுபவிப்பாங்க அப்படிங்கிறதான் இது இல்லஸ்ட்ரேட் பண்ணுது. ஸோ இதில் ஒரு 3 கேட்டகரியாக இருக்குது. லாஸ்ட் டைம் நம்ம வந்து இந்த மீனத்திற்கு ஏன் இந்த நிலை அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அந்த வீடியோவில் கூட இந்த அட்டவணையை பற்றி நான் விளக்கியிருந்தேன். அதே தான் இதுவும் நன்மை, மத்தியமம், தீமை அப்படிங்கிற ஒரு 3 கேட்டகரியில் இந்த தசை புத்திகள் பிரியுது. ஸோ இது உங்கள் ஜாதகத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். கொஞ்சம் கஷ்டம் தான் ஆரம்பத்தில், ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக சரியான பலன்களை நீங்கள் இதன் மூலமாக எடுத்துக்க முடியும். ஸோ இதில் நன்மை அளிக்கக்கூடிய அந்த கேட்டகரியில் வரக்கூடிய 3 வேரியன்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு தசையோ கேது தசையோ சந்திர தசையோ செவ்வாய் தசையோ உங்களுக்கு நடந்து அந்த குரு கேது சந்திரன் செவ்வாய்க்கு குருவோட பார்வையோ அல்லது வளர்பிறை சந்திரனோட பார்வையோ அல்லது அந்த வீடுகள்லையும் இருக்கலாம் அல்லது சேர்க்கையிலையும் இருக்கலாம், அந்த குரு சந்திரனோட சேர்க்கையிலையும் இந்த கிரகங்கள் இருக்கலாம். இப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு 0% தான் ஏழரை சனி கொடுமை அப்படிங்கிறது நடக்கும். அதே மாதிரி நான் சொன்ன இந்த 3ஆம் இடத்து குரு பயிற்சியோட பலன்கள் 100% கிடைச்சிரும். ஸோ எந்த விதமான கவலையும் நீங்க பட வேண்டாம். நீங்க உண்மையிலே சேஃபர் ஜோன்ல இருக்கிறீங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த திசைகள் மீனராசிக்கு மிக மிக நன்மைகளை செய்யக்கூடிய திசைகள். அதே சமயத்தில் அந்த குருவோட பார்வை சந்திரனோட சேர்க்கையெல்லாம் இருக்கிறது இன்னும் கூடுதலாக அந்த கிரகங்களை வலுப்படுத்துது அப்படின்னு நம்ம அதில் எடுத்துக்கலாம். அடுத்த ரெண்டாவது வேரியன்ட் அப்படின்னு பார்க்கும்போது இதே 4 திசைகள் தான். ஆனால் சனி ராகு செவ்வாயோட பார்வை சேர்க்கை அந்த வீடுகளில் இந்த கிரகங்கள் இருந்துச்சுன்னா 40% ஏழரை சனி கொடுமை அப்படிங்கிறது இருக்கும். 40% ஏழரை சனி கொடுமைனா 60% நல்ல பலன்களை அனுபவிப்பீங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி மூணாவது கேட்டகரியில அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு கேது சந்திரன் செவ்வாய் அதே திசைகள் தான், அதே புத்திகள் தான். இதுல புத்திகளையும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த கிரகங்களுக்கு எந்த கிரகத்தோட பார்வையும் இல்லை சேர்க்கையும் இல்லை, தங்களோட சொந்த வீடுகளிலே இருந்து தசை நடத்துது அப்படின்னு பார்க்கும்போது 25% ஏழரை சனி கொடுமை இருக்கும். இது விரயச்சனிக்கு மட்டும் இல்லைங்க, இப்போ அடுத்து வரக்கூடிய ஜென்மசனிக்காகட்டும், அடுத்தது நடக்கக்கூடிய பாதச்சனிக்காகட்டும், அடுத்த ஒரு 6 வருஷத்துக்குமே இதுதான். இந்த திசைகளை மட்டும் நீங்க முன்ன பின்ன பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய திசைகளை இதுக்கு முன்னாடி உள்ள ஸ்லைடில் நீங்க பார்த்துக்கலாம், அந்த அட்டவணையில பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் விஷயம். இதே மாதிரி மத்தியமம்னு ஒரு கேட்டகரி இருக்கு, தீமைன்னு ஒரு கேட்டகரி இருக்கு. இது எல்லாமே ஒரே அந்த மெக்கானிசம் தான். ஒரு கிரகம் சுப கிரகங்களோட பார்வையை பெற்று தசை நடத்துச்சுன்னா அது அந்த திசையில நன்மைகளை கொடுக்கும். ஒரு கிரகம் தீமையான கிரகங்களோட பார்வையை பெற்று தசை நடத்துச்சுன்னா அது தீமையான பலன்களை கொடுக்கும். இதுல அந்த நன்மைன்னு வரக்கூடிய கேட்டகரியில இந்த மீன ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள்னு இருக்கும் இல்லையா, 1, 5, 9 இந்த மாதிரியான கிரகங்கள். இப்போ பாருங்களேன், இப்போ நன்மைங்கிற கேட்டகரியிலே நீங்க எடுத்து பாருங்க. குரு தசை, சந்திர தசை, கேது தசை. குரு வந்து உங்களோட ராசியாதிபதியா போயிடுறாரா, உங்களோட லக்னாதிபதினு வச்சுக்கலாம், 1ஆம் அதிபதி. அப்புறம் சந்திரன் 5ஆம் அதிபதியா வந்துடுறாரா, அவரும் நன்மை தான் செய்யணும். அப்புறம் செவ்வாய் 9ஆம் அதிபதி. இவங்க 3 பேருமே நன்மை தான் செய்யணும், வேற வழி இல்லை. கேது குருவுக்கு நண்பர், அதனால தான் அந்த 4 பேருமே நன்மைங்கிற கேட்டகரியில முழுமையா வந்துடுறாங்க. ஸோ இதையும் நீங்க புரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும், நமக்கு என்ன தசை நடக்குது, நம்ம அந்த தசையை எப்படி பார்க்கணும், அது சுப கிரகங்களோட தொடர்பு பெற்றிருக்குதா அல்லது பாப கிரகங்களோட தொடர்பு பெற்றிருக்குதா அப்படிங்கிறத பார்த்து முழுமையா நீங்க பலன் எடுத்துக்க முடியும். அதனால ஏழரை சனி நடக்குத, மோசமான பலன்கள் எதுவும் நடந்துருமா அப்படின்னு யாரும் பயப்பட வேண்டாம். இந்த ஏழரை சனி, குரு பயிற்சி இதெல்லாம் வந்து ஒரு 15% தான் ஓவரால் பலன்கள்ல. நமக்கு நடக்கக்கூடிய திசை மட்டும்தான் 85% வெயிட்டேஜ் அப்படிங்கிறத கண்டிப்பாக மறந்துடாதீங்க. அதனால தான் இதுக்கு நம்ம அதிகமான முக்கியத்துவம் கொடுப்போம். நம்ம வீடியோக்கள் எல்லாத்துலேயுமே தசா தசா தசான்னு தான் இதுக்கு தான் அதிகமான முக்கியத்துவமே கொடுப்போம், சரிங்களா? ஸோ இந்த இதில் கடைசி கேட்டகரி வருது பாருங்க, அதாவது தீமைங்கிற கேட்டகரியில் சுக்கிர தசை மட்டும் வரும். அதுக்கு என்ன காரணம்னு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? இவ்வளோ நாள் நம்ம வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்க இல்லையா, அதனால ஒரு சின்ன ஒரு வினா மாதிரி இது, சரிங்களா? ஸோ அதனால உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, ஏன் சுக்கிரன் தீமைங்கிற செக்ஷனில் வாராரு அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. இந்த சுக்கிர தசை நடக்கிறவங்க மட்டும்தான் அந்த ஏழரை சனியோட கடுமையான விளைவுகளை அனுபவிப்பாங்க. அவங்களுக்கும் சில பரிகாரங்களை சொல்றேன், அதன் அடிப்படையில் அவங்களும் தப்பிக்கலாம். ஸோ இனிமே நம்ம பரிகாரங்கள் அப்படிங்கிற செக்ஷனுக்கு போகலாம். பரிகாரங்கள்ல ரொம்ப ரொம்ப தலையாய பரிகாரம் அப்படிங்கிறதே அந்த ஏழரை சனியில நம்மளால முடிஞ்ச தான தர்மம் பண்றது தான். ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றோர்கள், ஏழை குழந்தைங்க, சரிங்களா, இவங்களுக்கெல்லாம் நம்மளால முடிஞ்ச தான தர்மங்களை சனிக்கிழமை தோறும் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி இதில் எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது, சரிங்களா? அதையும் நான் அந்த இடத்துல சொல்லிக்கிறேன். இவங்களுக்கு தான் பண்ணணும், அவங்களுக்கு தான் பண்ணணும், இப்படி தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணும், எதுவுமே கிடையாது. உங்கள் கையில இருந்து நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சிட்டிங்கனாலே அதுவே போதும். அதுவே வந்து ஒரு கர்ம பலன் தான், ஒரு புண்ணியம் தான். ஸோ அதனால வந்து இவங்க நல்லா இருக்காங்க, இதை வாங்கிட்டு போய் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது, மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது, இப்படிலாம் எண்ணங்களோட தான் நம்ம எல்லாருமே தர்மம் செய்வோம் இல்லைங்களா? ஸோ அந்த அந்த எண்ணமே வேண்டாம், சரிங்களா? அவங்க என்னன்னாலும் செஞ்சுட்டு போட்டோம், நம்ம செய்ய வேண்டியதை நம்ம செஞ்சிடும். என் கடன் பணி செய்து கிடப்பதை அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு இல்லையா, அந்த மாதிரி தான் இதுவுமே. நம்மளோட கடனை தீர்க்கிறதுக்காக தான் அந்த தர்மத்தை நம்ம செய்ய சொல்கிறோம். குறிப்பாக அந்த ஏழரை சனி காலகட்டங்களில் அதோட வீரியங்களை குறைக்கிறதுக்கு இந்த தான தர்மம் மிகப்பெரிய அளவில் உதவும். அதே மாதிரி ரெண்டாவது, உங்களோட நட்சத்திர கடவுள்கள், உங்கள் ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு கடவுள்களை நான் சொல்கிறேன். ஸோ அதன் அடிப்படையில் பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்கள் சிவ வழிபாட்டை பண்ணிட்டு வாங்க. நீங்கள் சித்தர்கள் வழிபாட்டையும் பண்ணிட்டு வரலாம். ஜீவ சமாதிக்கு உங்களுக்கு பிடிச்ச சித்தர்களோட ஜீவ சமாதிக்கு போய் அங்கே போய் நீங்கள் வழிபட்டுட்டு வரலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்கள் குலதெய்வ வழிபாடு அல்லது காவல் தெய்வ வழிபாடு, நீங்களும் சித்தர்கள் வழிபாடையும் பண்ணலாம். ரேவதி நட்சத்திரத்துக்காரர்கள் விஷ்ணு அல்லது பெருமாள் வழிபாடு. பெருமாள் வழிபாடை கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா புதனோட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க. ஆயுள் முழுக்கவே நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடு பண்ணுறது சிறப்பு. ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு வரும்போது இந்த ஏழரை சனி மட்டும் இல்லாமல் இப்போ மாறக்கூடிய அந்த குரு பெயர்ச்சியும் மிக அருமையான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட meena rasi நண்பர்கள், உறவினர்கள் யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.